எல்லாரும் நடுவை எப்படி இருக்கு, நெல்லுலாம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்க. பின்னாடி பாருங்க, இது வந்து மழை பெய்யதுக்கு முன்னாடி நட்டது. எல்லாம் கருது வந்த வர ஆரம்பிச்சிட்டு இப்போ பாருங்க தெரியும். இங்கே பாருங்க, ஒரு சில இது இந்த இதெல்லாம் தா தானெல், இதெல்லாம் பால் கட்டிட்டு பால் கட்டி அடைச்சிட்டு இது பிசுக்குன்னா பால் வரும். இது சாவியாக இருக்குது. எங்கள் ஐயா வராருன்னு நினைக்கேன். இப்போ பாருங்க, பால் வரதை நான் காட்டுது பாருங்க. உரம் தூக்கிட்டு வராரோ என்னங்க, பால் வருது பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? இதுதான் பால். இந்த பிசுக்குன்னா தெரியுது பாருங்க, இது பால். ஆமாம், இது இப்படி இருக்கு. இன்னும் இதுக்கு வந்து பச்சாலை கடிச்சிக்கிட்டு இருக்கு. இதுக்கு மருந்து அடிக்கணும். பச்சாலை மருந்துன்னு ஒன்று சொல்லுவாங்க, அதை அடிக்கணும். மருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன், அடிக்கணும். வெயில் வேறு அதிகமாக அடிக்கி. நம்ம சாயந்தரம் வெயில் தால ஒரு நாலு கேனு ரெண்டு நாளைக்கு அடிப்பேன். ஆமாம், பச்சாலை பச்சாலை பச்சாலைன்னா உங்களுக்கு என்னன்னு தெரியாதுல்ல, காட்டிடுவோம். என்ன இருக்குங்க, இதெல்லாம் பச்சாலை தின்றுருக்கு. என்ன தின்றுருக்குங்க, வெள்ளை வெள்ளைன்னு இருக்கா? இதெல்லாம் பச்சாலை அரிச்சிருக்குன்னு அர்த்தம். என்ன என்ன அரிச்சிருக்குங்க பார்த்தோன்னே தெரியும். வெள்ளைன்னு இருக்கா? இதெல்லாம் பச்சாலை அந்த பாலை குடிச்சிட்டு பாலை குடிச்சிட்டு ஆமாம், மருந்து அடிக்கணும். இதுல இன்னும் ஒரு வயல் இருக்கு, விளைஞ்ச நாத்த நட்ட வயல். அது வருதா போதான்னு தெரியல, அதையும் உங்கள்கிட்ட ஒரு நாளைக்கு காட்டுதேன்.